லாண்ட்ரியில Washing Soda use பண்ணும்போது இந்த மிஸ்டேக்கை பண்ணிடுறாங்க. அதோட ரிசல்ட் என்ன ஆகுது? நம்மளோட ஃபேப்ரிக்கை டேமேஜ் பண்ணிடுது. அது எப்படி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நான் சொல்றேன். Washing Soda அப்படின்னா என்னன்னு நான் சொல்லிடுறேன். வாஷிங் சோடாங்கிறது வந்து சோடியம் கார்பனேட். நீங்க ட்ரெஸ்ஸை வாஷ் பண்ணும்போது டிட்டர்ஜென்டோட ஒரு டீஸ்பூன் வாஷிங் சோடாவை நீங்க ஆட் பண்ணி நீங்க வாஷ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ட்ரெஸ்ஸு நல்லா பிரைட்டா வாஷ் ஆகி கிடைக்கும். ஆனா இந்த ஒரு சின்ன மிஸ்டேக் என்ன அப்படின்னா, எந்த ஃபேப்ரிக்கு நீங்க யூஸ் பண்ணணும்னு தெரியாம போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களோட ட்ரெஸ்ஸோட ஃபேப்ரிக்கை டேமேஜ் பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நீங்க ஒரு டெலிகேட் மெட்டீரியல், சில்க்கு, உள்ளு இந்த மாதிரி மெட்டீரியல்ல நீங்க வாஷ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களோட ட்ரெஸ்ஸையே ஸ்பாயில் பண்ணி கொடுக்கும். அதாவது டெலிகேட் மெட்டீரியல்ல Washing Soda ஆட் பண்ணி நீங்க வாஷ் பண்ணீங்க அப்படின்னா டேமேஜ் பண்ணி கொடுக்கும். அதனால இந்த மிஸ்டேக்கை பண்ணாம நீங்க வாஷ் பண்ணீங்க அப்படின்னா ப்ராப்பரா சூப்பரா வாஷ் பண்ணி எடுத்துடலாம். Thank you.